வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஈவினிங் ஸ்பெஷல் ரெசிபி, அதாவது ஈவினிங் ஸ்பெஷலுங்க, அதான் பார்க்க போகிறோம். வெள்ளை கொண்டக்கடலை எப்படி தாளிச்சுங்கிறத பார்க்கலாங்க. வெள்ளை சுண்டல் இது வந்து ஒரு ஏழு மணி நேரம் ஊறணுங்க. ஊற வச்சு வேக வச்சுக்கணும். அளவாக தண்ணி வச்சு உப்பு போட்டு வேக வச்சுக்கலாங்க. காலையில் ஹெல்த்தியாக வேணும்னா பெப்பர் போட்டு சாப்பிட்லாங்க. ஈவினிங் வந்து நமக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி தாளித்து சாப்பிட்லாங்க. இது வந்து சிம்பிள் ரெசிபி தாங்க, ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை வந்து மசாலா சுண்டலாக செய்ய போகிறேன். பெரிய வெங்காயம், வரமிளகா, கருவேப்பில், உப்பு, பச்சை மிளகா சேர்த்துருக்குங்க. ஏன்னா நிறைய வெங்காயம் சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. பெப்பர் சேர்த்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து சாப்பிடும்போது மசாலா சுண்டலாக நல்லா இருக்குங்க. குழம்பு மிளகாய் தூள் இல்லாட்டி சாம்பார் தூள் அந்த மாதிரி ஏதோ ஒன்று சேர்த்திக்கலாங்க. சும்மா கொஞ்சமாக சேர்த்தணுங்க, நிறைய சேர்த்துடக்கூடாது. ஏன்னா மிளகாக்காரமே போதும் நம்மளுக்கு. இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டோம். தேங்காய் துருவலும் நிறைய சேர்த்துருக்குறேங்க. ஆனால் நிறைய தேங்காய் துருவல் போடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ் பார்க்குறக்கு என்னோட சுவை சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னோட இல்லத்தரசி கோலம் ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க மசாலா sundal. Thank you thank you for வாட்சிங்.